PTR Palanivel தியாகராஜனுடைய மகன், பிடிஆரின் பேரன், பாரம்பரிய இடத்துல இருந்து வந்தாலும் அமைச்சரான உடனே பலர்கிட்டையும் சமூக வலைதளங்களில் சண்டை போட்டுட்டு இருந்தார். பதிலுக்கு பதில் இறங்கிலாம் சண்டை போட்டார். அது ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு அமைச்சருக்கு தேவையில்லாத. நீங்கள் ஒரு அமைச்சராகிட்டீங்க, எல்லாத்தையும் போய் எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்க முடியாது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல பேசி ஒரு ஆடியோ ரெண்டு ஆடியோ வந்தது, அப்புறம் அவர் மறுத்தது. ஆனாலும் முதல்வர் குடும்பமும் மற்றவர்களும் இதை வந்து ஏற்றுக்கல. திமுக தலைமை ஏற்றுக்காதோட விளைவு மிக பெரிய பொறுப்புலேருந்து தூக்கி சாதாரண ஜூனியர் மினிஸ்டர் இதுக்கு கொண்டு போய் நிறுத்தப்பட்டார். இதெல்லாம் அவருடைய பலகீனம். போர்ட்ஃபோலியோ தூக்கி அவர்கிட்ட கொடுத்து வச்சுக்கிறீங்க. அவர் தொழில்துறைனா இது ஐடி இதில் எப்படி தூக்கி தொழில்துறையில் கொடுப்பீங்க? அப்போ என்ன வேணும்னு இந்த மாதிரி பண்ணுறீங்க? அதனால் தயவுசெய்து அதை சரிப்படுத்தி கொடுங்க, இல்லைன்னா என்னை விட்டுருங்க, நான் கிளம்புறேன், ஏதாவது ஒன்று சொல்லணும். உங்களுக்கு பிடிக்கலையா ராஜினாமா பண்ணிட்டு போங்க. அப்போ பொது வெளியில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சர்ச்சையை உருவாக்கி, ஒரு வாதத்தை உருவாக்கி, ஒரு விவாதத்தை உருவாக்குவதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அப்போ முதல்வர் மேலே ஒரு பயமே இல்லாத போக்கு தான் எல்லார்ட்டையுமே இருக்குது. அது பொன்முடியாகட்டும், துரைமுருகன் ஆகட்டும், நாசர் ஆகட்டும், சேகர் பாபு ஆகட்டும், கே என் நேரு ஆகட்டும், கே எஸ் ஆரா இந்த இது எல்லாம் அடிப்பார், தலையில் அடிப்பார். பொது வெளியில் எப்படி இயங்குவதுன்னு இவங்க இவங்களுக்கு இன்னும் தனியாக சொல்லி தரணுமா? இவங்க தான் சொல்கிறாங்க, நாங்கள் கற்றுக் கொடுக்க மீனம், நாங்கள் தான் உலகத்திலே அறிவாளி அப்படி இப்படின்னு. ஆனால் நாகரிகம் இருக்குதா? கட்சிக்குள்ளே கோஷ்டியை வளர்க்குறீங்க. டிஆர்பி ராஜா அவர் ஒரு தடவை சொல்லுவார், வாரிசுகளும் தகுதி இல்லாதவர்களும் தத்திகளும் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னுவார். இவரும் ஒரு வாரிசு தானே? இவர் எந்த அடிப்படையில் எம்எல்ஏவாகவும் எந்த அடிப்படையில் அமைச்சராகவும் ஆனார்? வாரிசுன்ற அடிப்படையில் தான். இப்போ ஜல்லிக்கட்டு நடத்துகிறீங்க, துறை அமைச்சர் வந்து பரிசுலாம் கொடுக்குறாரு, எனக்கு அழைப்பிதழ் கூட இல்லை, என்னை எல்லா இடத்துலையுமே புறக்கணிக்கிறாங்க. நீங்கள் சண்டை அங்கே போகணும். மாவட்ட செயலாளர் மந்திரியாக இருக்க, எம்எல்ஏவாக இருக்க, ஒரு மாவட்ட செயலாளர் கூட இல்லை இல்லைன்னா அப்போ என்ன மரியாதை எனக்கு? ஏன் திட்டம் போட்டு ஒதுக்குன்னு அங்கே சண்டை போடணும். துறை அமைச்சராக இருக்கிறேன், என் துறையில் எதுவுமே செய்ய முடியல, நிதி கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்புறம் நான் எதுக்கு அமைச்சர்னு உட்காந்துருக்கணும்? நான் ராஜினாமா பண்ணிட்டு போகிறேன்னா தைரியமாக முடிவு எடுக்கணும். உங்களுக்கு பதவியும் ஆசை, அமைச்சராகவும் இருக்கணும். அவமானங்களை வந்து நான் சகிச்சிக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Sir, சட்டமன்றத்தில் PTR வந்து சொன்ன விஷயங்கள் வந்து கவனிக்கத்தக்கதாக அரசியல் பரபரப்பு மிக்கதாக மாறி இருக்கு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்னொரு மாவட்ட மாவட்டத்தை சார்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எங்களுடைய மாவட்டத்துக்கு வந்து தொழில்துறை பூங்கா வந்து அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போது வந்து அதற்கு பதிலளிக்கக்கூடிய PTR அவர்கள் என்ன சொன்னார்னா, இதற்கான நிதி வந்து எங்ககிட்ட இல்லை, அது அதை மட்டுமே சொல்லிட்டு கடந்து போயிருந்தா பரவாயில்ல. அதுக்கப்புறம் அவர் சொல்ற வார்த்தைகள், இதற்கான நிதியும் திறனும் அதிகாரமும் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட இதை நீங்க கேட்டா வந்து சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னார். உடனே அப்பா ஒரு தலையிட்டு வந்து, இல்லை நீங்க பாசிட்டிவா ஏதாவது சொல்லிட்டு முடிச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண சொல்லியிருந்தாரு. என்ன நடக்குது? எப்போதுமே இந்த PTR விஷயங்கள்ல இந்த திமுகவும் சரி, இந்த PTR விஷயங்களும் சரி, ஒரு பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
திடீர்னு அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டவர்கள் இப்படி தான் நடப்பாங்க. அவங்கக்கிட்ட எந்த வித இதுவும் இருக்காது. இப்போ உதயநிதி எடுத்துக்கிட்டிங்கன்னா திடீர்னு அரசியலுக்கு வந்தவர். அவர் அப்போ அந்த நேரங்காலத்தை ஒதுக்கிறதுல அவர்கிட்ட பலகீனம் இருக்குது.
ஒரு விஷயத்தை கிரகிச்சிட்டு பேசுகிறதுல அவர்கிட்ட பலகீனம் இருக்குது. இந்த மாதிரி பல பலகீனங்கள் அவர்கிட்ட இருக்குது. கலைஞருடைய பேரன் அப்படின்னு சொன்னாலும் அவர் வந்து கலைஞருடைய பேரனாக, கலைஞராக இல்லை, கலைஞருடைய பேரனாக தயாராவதிலே அவர்கிட்ட சிக்கல் இருக்குது.
சிக்கல் இருக்கு.
அது ஒரு பார்ட்டுன்னு வச்சிங்களேன். அது மாதிரி இவர் வந்து PTR Palanivel தியாகராஜனுடைய மகன், பிடிஆரின் பேரன் என்ற பாரம்பரிய இடத்துலேருந்து வந்தாலும் ஒரு மிக சிறந்த அறிவாளி, பொருளாதாரம் பயின்றவர், வங்கித்துறையில் பெரிய பொறுப்பில் இருந்தவர் வெளிநாடுகளில் அப்படின்னு இருந்தாலும் தமிழக அரசியலுக்கு ஏற்றவாறு தன்னை தகவமைத்துக் கொள்வதில் அவர்கிட்ட சிக்கல் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பொது வெளியில் நான் சில விஷயங்கள் நான் வந்து பேசுவேன், எப்படி பேசுவேன்றதில் தான் உங்களுடைய மரியாதை இருக்குது. அதுக்கு ஒன்றும் பெருசாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சுய அறிவு இருந்தாலே போதும். ஒரு சாதாரண ஒரு இந்த பட்டறிவுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்தால் போதும். அப்போ இவர் அதில் ஃபெயிலியர் அப்படின்றது தான் பல தடவை நிரூபிச்சிருக்காரு. அமைச்சர் ஆன உடனேயே அவர் வந்து
வெள்ளை அறிக்கை கொடுத்தார் அதிமுகவுக்கு எதிராக.
அதெல்லாம் விட்டுருங்க, அது அவருடைய செயல்பாடுகள்.
ம்.
அமைச்சர் ஆன உடனே பலர்கிட்டையும் சமூக வலைதளங்களில் சண்டை போட்டுட்டு இருந்தார்.
ம், ம்.
பதிலுக்கு பதில் இறங்கிலாம் சண்டை போட்டார். அது ஒரு அரசியல்வாதிக்கு, ஒரு அமைச்சருக்கு தேவையில்லாதது. எல்லாத்துக்கும் போய் சண்டை போடுவீங்களா? எப்போ நிறுத்துவீங்க? நீங்கள் சண்டை போட்டால் சண்டை போடுறதுக்கு லட்சக்கணக்கான பேர் ரெடியாக இருக்கிறான். பொதுவாக ட்விட்டரில் இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் யாரும் வந்து களமாறுறதுன்றது வச்சிக்கவே மாட்டாங்க. நீங்கள் பெரிய தலைவரை கூட கீழே வந்து திட்டுவான், அவனுக்கு என்ன இருக்குது? பாத்ரூம் சோறில் அந்த காலத்தில் எழுதிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி மனநிலையில் உள்ளவர்கள் தான் ட்விட்டர்லேயும் இதுலேயும் கீழே வந்து திட்டுறவங்க. நீங்கள் ஒரு விஷயம் தப்பாக போட்டால் கூட, சார் இந்த விஷயம் தப்பான தகவல் சார், இதுதான் உண்மையான தகவல், திருத்திக்கிங்க அப்படி போட மாட்டாங்க. டே முட்டாள் இப்படி. நீங்கள் பொதுவெளியில் அவர் வந்து எங்கேயாவது அவர் டைரெக்டாக வரும்போது அந்த மாதிரி சொல்ல முடியுமா? அவர் சொல்லுவாரா? அப்போ நம்ம எங்கேயோ இருக்கிறோம், ஏதோ இருக்கிறோம், நம்ம போட்டுக்கலாம் அப்படின்றது. அப்புறம் கூலிப்படைகள், துட்டுக்கு வேலை செய்கிறவங்க, இணைய கூலிப்படை, அது வந்து உங்களை அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு உங்களை போட்டு அடிச்சுட்டு அதன் மூலிமா நீங்கள் ஒரு மாதிரி சோர்வாகி அடுத்த தடவை போடாமல் போவீங்கன்றதுக்கு ஏற்பாடு.
இணைய கூலிப்படை.
அப்படி ரொம்ப பேர் சோர்வாவாங்க, இல்லாட்டி ப்ரொவோக் ஆவாங்க, சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி அதில் ஒரு வகை தான் இவர், ப்ரொவோக் ஆகிற வகை. அப்போ அது ரொம்ப த தவறாக போச்சு. அதுக்கப்புறம் அதை நிறுத்திக்கிட்டார். அதே மாதிரி பொதுவில் பேசுகிறது, நீங்கள் ஒரு அமைச்சராகிட்டீங்க, எல்லாத்தையும் போய் எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்க முடியாது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல பேசி ஒரு ஆடியோ ரெண்டு ஆடியோ வந்தது. அப்புறம் அவர் மறுத்தது. ஆனாலும் முதல்வர் குடும்பமும் மற்றவர்களும் இதை வந்து ஏற்றுக்கல. திமுக தலைமை ஏற்றுக்காதோட விளைவு மிக பெரிய பொறுப்புலேருந்து தூக்கி சாதாரண ஜூனியர் மினிஸ்டர் இதுக்கு கொண்டு போய் நிறுத்தப்பட்டார். இதெல்லாம் அவருடைய பலகீனம். அதனுடைய முக்கியமான பலகீனமாக தான் அந்த பேச்சை நான் பார்க்குறேன். உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க, உங்கள் கட்சிக்குள்ளே பிரச்சனை இருக்கும், உங்கள் போர்ட்ஃபோலியோவில் பிரச்சனை இருக்கும், அமைச்சரவையில் வந்து உங்களுக்கு மதிப்பு தராமல் இருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் பேச வேண்டிய இடம் அமைச்சரவை கூட்டம், இல்லை கட்சி கூட்டம், இல்லை முதல்வர்கிட்ட, இல்லை கட்சி தலைவர்ன்ற முறையில் முதல்வர்கிட்ட பேசணும். அதை விட்டுட்டு சட்டசபையில் ஒரு எதிர்கட்சி எம்எல்ஏ கேள்வி கேட்கும் பொழுது அதுக்கான இது இல்லை, ஏற்பாடு இல்லை, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்ட்டு தான் சொல்லணும். சொல்லிவிட்டு நீங்கள் தனியாக சிஎம்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கேள்வி வருது, அந்த கேள்வி எனக்கு சார்ட் அவுட் பண்ணுறாங்க, இது வந்து என்கிட்ட பவர் இல்லை, இவருக்கு ஃபோர்ட் போர்ட்ஃபோலியோ தூக்கி அவர்கிட்ட கொடுத்து வச்சுக்கிறீங்க, அவர் தொழில்துறைனா இது ஐடி இதில் எப்படி தூக்கி தொழில்துறையில் கொடுப்பீங்க, அப்போ என்ன வேணும்னு இந்த மாதிரி பண்ணுறீங்க, அதனால் தயவுசெய்து அதை சரிப்படுத்தி கொடுங்க, இல்லைன்னா என்னை விட்டுருங்க, நான் கிளம்புறேன், ஏதாவது ஒன்று சொல்லணும்.
யாருக்கு பவர் இருக்கோ அவர்கிட்ட சொல்லுங்க.
உங்களுக்கு பிடிக்கலையா ராஜினாமா பண்ணிட்டு போங்க. அப்போ பொது வெளியில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சர்ச்சையை உருவாக்கி, ஒரு வாதத்தை உருவாக்கி, ஒரு விவாதத்தை உருவாக்குவதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாதது. இது நம்ம வந்து பொதுவாக எல்லாரும் பார்க்க சொல்கிறது. இன்னொன்று, திமுகவுக்குள்ள இது மாதிரி சச்சரவுகள் முதல்வர் தான் கட்டுப்படுத்தணும். அப்போ முதல்வர் மேலே ஒரு பயமே இல்லாத போக்கு தான் எல்லார்ட்டையுமே இருக்குது. அது பொன்முடியாகட்டும், துரைமுருகன் ஆகட்டும், அந்த இவர் நாசர் ஆகட்டும், சேகர் பாபு ஆகட்டும், கே என் நேரு ஆகட்டும், இன்னொருத்தர் கூட கேஎஸ்ஆரா இந்த இது எல்லாம் அடிப்பார், தலையில் அடிப்பார், அவராகட்டும், பொது வெளியில் எப்படி இயங்குவதுன்னு இவங்க இவங்களுக்கு இன்னும் தனியாக சொல்லி தரணுமா?
கே சார்.
இவங்க தான் சொல்கிறாங்க நாங்கள் கற்றுக் கொடுக்கும் இனம், நாங்கள் தான் உலகத்திலே அறிவாளி அப்படி இப்படின்னு. ஆனால் நாகரிகம் இருக்குதா? அது இல்லையே. நாகரிகம்னா பொது வெளியில் எப்படி இயங்கணும், ஒரு பண்பாடு, பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், நாகரிகமான வார்த்தைகளை உபயோகப்படுத்துவது, நாகரிகமான செயல்களை வெளிப்படுத்துவது, அப்புறம் வந்து நம்மளோட வறுவை வறிய நிலையில் இருக்கிறவங்கள நாம் எப்படி பார்க்கறது, பண்ணையார் புத்தியில் இருக்க முடியாதுல்ல. நிலப்பிரபுத்துவ மிச்ச சொச்சங்கள் நம்மக்கிட்ட எல்லார்ட்டையுமே இருக்குது, அது வெளிப்படுத்தாமல் இருக்க பார்த்துக்கணும். பெண்களை அடிமையாக நடத்துறது, வீட்டு வேலையெல்லாம் பெண்கள் தான் செய்யணும், சகோதரியும் சகோதரனும் இருக்கிறான்னா சகோதரன் சாப்பிட்ட தட்டை கூட சகோதரி தான் எடுக்கணும் அப்படின்றது பண்ணையார் தனம். நிலப்பிரபுத்துவ மிச்ச சொச்சம். பெண்கள்னால் வீட்டு வேலை செய்கிறது தான், ஆண்கள் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் வந்து அந்த இது உடையது. வரதட்சணையிலேருந்து பல விஷயங்கள் அதனுடைய மிச்ச சொச்சங்கள் தான், அது பல இது அழிஞ்சிக்கிட்டு வருது. அப்போது நீங்கள் வந்து வறிய நிலை மக்களுக்கு அரசு சமூக நீதி அரசுன்னு சொல்லிக்கிட்டு அதில் கொடுக்குற திட்டங்களை வந்து ஓசி பஸ்ஸு, ஓசி அப்படின்னு சொல்கிறது என்ன வெளிப்பாடு?
அது இல்லாமல் கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்களே வேல்முருகன் எழுச்சி பேசும்போது சேகர்பாபு திட்டின விஷயங்களா இருக்கட்டும்.
முந்திரி கொட்டைன்னு திட்டுறது, ஏய் வா போன்னு பேசுறதெல்லாம் வெளியில் வச்சுக்கோங்க.
ம்
அதுக்கு அவர் அங்கே வெளியில் பதில் சொல்லிக்குவார். சட்டமன்றன்றது ஒரு சட்டத்தை இயற்றுகின்ற ஒரு பாரம்பரியமிக்க ஒரு இது, பல பல தலைவர்களை கண்ட இது, நாகரிகமிக்க இது, நாகரிகம் அல்லாத அடிதடி அதெல்லாம் இதெல்லாம் நம்ம வெறுக்கிறோம்ல, இதெல்லாம் தப்புன்றோம்ல. அப்போ கரெக்டாக ஆகணும்னா நாகரிகத்துடைய நாளுக்கு நாள் முன்னேறுறோம்ல, அப்புறம் இதில் மட்டும் என்ன பின்னாடி போகிறீங்க? அப்போ தகுதி இல்லாதவர்கள் வந்து உட்காந்துருக்கும் போது தகுதி இல்லாத விஷயங்கள் நடக்குதுன்னு தான் அர்த்தம்.
இன்னொரு பக்கம் அவர் சொல்ற விஷயங்கள் வந்து நம்ம கவனிக்கத்தக்கது. அந்த தொழில்துறை அமைச்சர்கிட்ட தான் அப்படின்னு அவர் சொல்றது டிஆர்பி ராஜா அவர்களை வந்து சொல்றாரு.
ம்
அப்போ டிஆர்பி ராஜா அவர்களுக்கும் அவருக்கும் முரண்பாடு என்ற அளவுக்கு வந்து ஒரு செய்திகள் வருது. இது அவருக்கும் அவருக்குமான முரண்பாடா இல்ல முதல்வருக்கும் பிடிஆருக்குமான முரண்பாடா?
தலைமை தானே காரணம்.
ம்
நீங்கள் டிஆர்பி ராஜாவை நான் அனுமதிக்க மாட்டேன், நான் இவர்கிட்ட இந்த ஐடியை பிடிங்கி அவர்கிட்ட கொடுக்க மாட்டேன், இவர்கிட்ட இருந்து சா ஐடி விங்கை பிடுங்கி அவர்கிட்ட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்தால் PTR க்கு மரியாதை இருக்கும். அப்போ இங்கே நடக்கிறதுக்கு அவர் ஒரு காரணம்னா அவர் என்ன தலைவர் தானே முடிவு பண்ணணும், ஸ்டாலின்கிட்ட தானே எல்லாமே வந்து நிற்கும். அப்போ நீங்கள் தெரிஞ்சால் அனுமதிக்கிறீங்க, கட்சிக்குள்ளே கோஷ்டியை வளர்க்குறீங்க. டிஆர்பி ராஜா அவர் ஒரு தடவை சொல்லுவார், வாரிசுகளும் தகுதி இல்லாதவர்களும் தத்திகளும் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னுவார். இவரும் ஒரு வாரிசு தானே. இவர் எந்த அடிப்படையில் எம்எல்ஏவாகவும் எந்த அடிப்படையில் அமைச்சராகவும் ஆனார்? வாரிசுன்ற அடிப்படையில் தான். இவர் இங்கே கட்சியில் மாவட்டத்தில் வட்டம், பகுதி, ஒன்றியம், மாவட்டம், நகரம்னு வந்தாரா?
அப்படி படிப்படியாக வரல.
இல்லை. அப்போ இவருக்கும் அவருடைய தந்தையாருடைய தந்தையார் அப்படி தான் வந்தார். அப்போ தந்தையாருடைய அந்த இதை வச்சு தானே இவரும் வராரு. இவர் வேணால் தத்தியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தத்தி குணம்னா நீங்கள் எதை இதெல்லாம் சொல்லுவீங்க? இதுவும் ஒரு வகையில் அந்த மாதிரி தானே. பொது வெளியில் உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துவது என்னது? அதை போய் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டிய இடம் இவர் உங்கள் கட்சி தலைவர்கிட்ட. இந்த மாதிரி பண்ணுறீங்களே தலைவரே, என்ன நியாயம்? என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இப்போ ஜல்லிக்கட்டு நடத்துகிறீங்க, துறை அமைச்சர் வந்து பரிசுலாம் கொடுக்குறாரு, எனக்கு அழைப்பிதழ் கூட இல்லை. ஈவினிங் பார்த்தா நான் அங்கே என்னை எல்லா இடத்துலையுமே புறக்கணிக்கிறாங்க. நீங்கள் சண்டை அங்கே போடணும். மாவட்ட செயலாளர் மந்திரியாக இருக்கேன், எம்எல்ஏவாக இருக்கேன், ஒரு மாவட்ட செயலாளர் கூட இல்லை இல்லைன்னா அப்போ என்ன மரியாதை எனக்கு? ஏன் திட்டம் போட்டு ஒதுக்குன்னு அங்கே சண்டை போடணும். துறை அமைச்சராக இருக்கிறேன், என் துறையில் எதுவுமே செய்ய முடியல, நிதி கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்புறம் நான் எதுக்கு அமைச்சர்னு உட்காந்துருக்கணும்? நான் ராஜினாமா பண்ணிட்டு போகிறேன்னா தைரியமாக முடிவு எடுக்கணும். உங்களுக்கு பதவியும் ஆசை, அமைச்சராகவும் இருக்கணும். அவமானங்களை வந்து நான் சகிச்சிக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? அவமானம் சகிச்சிக்கணும்னா அங்கே போய் சண்டை போடுங்க, அதையும் செய்ய மாட்டீங்க. பொதுவெளியில் இந்த பிரச்சனையை கிளப்பி விவாத பொருளாக்குவேன்னா அப்போது இது காரணம் டிஆர்பி ராஜா தான் அப்படின்னு அதை எப்படி சொல்ல முடியும்? டிஆர்பி ராஜாவுக்கு இன்றைக்கி காற்றை பலமாக அடிக்குது. முதல்வர் ஃபேமிலியில் அவர் நெருக்கமாக இருக்கார், அவங்க அப்பாவும் நல்லா முதல்வரோட நெருக்கமாக இருக்கார். அந்த அடிப்படையில் அவருக்கு சில ஆதாயங்கள் அனுகூலங்கள் நடக்குது. உங்களுக்கு நடக்கலைன்னு அவர் மேலே எப்படி கோச்சிக்க முடியும்? நீங்கள் முதல்வரை தான் கேட்கணும், அவங்க தானே பண்ணுறாங்க. ரெண்டாவது, யார்கிட்ட பேசுகிறோம்? ஒருத்தன் நம்மளை டேப் பண்ணுறானா அந்த மாதிரி பொது வெளியில் போய் எனக்கு என்னெல்லாம் பேச முடியாது. அதுகிட்ட அதில் கொஞ்சம் ஒரு மைனஸ், வெள்ளந்தியாக பேசுனதை ஒருத்தன் டேப் பண்ணி வெளியில் போட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் எந்த கிடையாது அந்த ஆடியோன்றாரு.
குரலே என்னுடையது இல்லை அப்படின்ட்டு
அப்போ புகார் ஏன் கொடுக்கலன்னு கேட்க அடுத்த கேள்வி வரும். இல்லை வெளியிட்டவங்க மேலேயாவது வழக்கு தொடங்கணும், அதுவும் செய்யலை. அண்ணாமலைலாம் சொன்னார்ல, என் மேலே வழக்கு தொடங்க நான் பார்த்துக்கிறேன்னு, அதுவும் செய்யலை. அதனால் அவர் சர்ச்சை நாயகனாகவே இந்த ஐந்து ஆண்டுகளை கடத்தி விட்டார் PTR னு சொல்லலாம். திறமை வாய்ந்தவரானா வாய்ந்தவர், நிதித்துறையில் சிறப்பாக செயல்பட்டவர். அதுவே அவருக்கு எதிராக எதிராளிகளை உருவாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்.
சாமர்த்தியத்தனம் இருக்கானா இல்லை. ம் இன்னொரு பக்கம் இன்னும் ஒரு பேசு பொருள் என்ன இருக்குன்னா, இந்த முறை வந்து பதவி நீக்கம் வந்து பதவி நீக்கம் இல்லை, பதவி மாற்றம் பண்ணாங்க.
அடுத்த முறை திமுகவிலிருந்தே வந்து பெருசாக எந்த ஒரு பதவியும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை, ஒருவேளை திமுக ஆட்சி கட்டில் அமர்ந்தா அப்படின்னாங்க சார். இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த குரல் ஏற்புடையதா?
சொல்ல முடியாது. அவரே கூட ஒதுங்கி போயிடலாம், இல்லை எம்எல்ஏ பதவி கொடுக்காம இருக்கலாம், இல்லை கொடுத்துட்டு எம்எல்ஏவை மட்டும் வச்சுக்கலாம், அமைச்சர்களை சேர்த்துக்காமல் இருக்கலாம் ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால்.
ம். ம்.
சரி, இவ்வளோ பேசுகிறோமே, பொன்முடியை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறோம்?
ம்.
அவர் அவ்வளோ பேசுகிறாரு, அதுக்கு வெறுமனே கட்சி பதவி பிடுங்கினா மட்டும் போதுமா? அமைச்சர் பதவியில் பிடுங்கணும். அப்போ அமைச்சர் பதவி பிடுங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பேசணுமா? சார் இவ்வளோ பேசுனது இதுக்கு தான் சார், இன்னும் ரொம்ப பேசினா தான் சார் அங்கே அப்படின்னு ஏதாவது அளவுகோல் இருக்குதா? எல்லாராலையும் அதிகமாக விமர்சிக்கப்பட்டவர் பொன்முடி, ஆனாலும் அவர் அமைச்சராக நீடிக்கிறார். செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றமே விமர்சனம் பண்ணுது, உயர்நீதிமன்றம் பண்ணுது, பல பிரச்சனைகள் இருக்குது, ஆனாலும் அவர் அமைச்சராக நீடிக்கிறார். தியாகின்றாங்க, இன்னைய வரைக்கும் பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி பல முரண்களுடைய வடிவமாக தான் இந்த இது இருக்குது. அதனால் எல்லாமே முதல்வர்கிட்ட தான் போய் நிற்கிது. விரல்கள் முதல்வரை நோக்கி தான் நீள்கிறது.
கடைசியாக ஒரே ஒரு கேள்வி இதோட முடிக்கணும்னு நினைக்கிறேன். திமுக ஆட்சியில் அமர்ந்ததுலேருந்து நம்ம பார்க்குறோம், இந்த உட்கட்சி சண்டைன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயமா வந்து ஊடகத்தில் வர அளவுக்கு இப்போது PTR இன்னும் கொஞ்சம் முதன்மை காலகட்டத்தில் பார்த்தோன்னா வந்து திருச்சி சிவா அவர்களும் கே என் நேரு அவர்களும் வீடு புகுந்து வந்து ரெண்டு கோஷ்டிகளும் அடிச்சு கொண்ட இந்த ஒரு விஷயம், அப்புறம் மேடையிலேயே வந்து பொன்முடியும் இன்னொரு அமைச்சரும் வந்து மோதி கொண்ட விஷயம், அவரும் மோதி கொண்டது, இப்போ நிறைய விஷயம் நடந்துகிட்டே இருக்கு.
மஸ்தான்
தலைமை இதையெல்லாம் வந்து ஏன் வந்து ஏன் வந்து இதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க?
கவனிச்சாங்களே, பொன்முடி பவராக இருந்தோன்னா மஸ்தானை தட்டி விட்டாங்கல்ல. திருச்சி சிவாக்குன்னா நியாயம் கிடைச்சது, அந்த கை உடைக்கப்பட்ட அந்த எஸ்ஐக்கு என்ன நியாயம் கிடைச்சது? இந்த மாதிரி அதை எடை யார் பவரோ அவங்க. ச இவர் முந்திரி கொட்டம் திட்டுறாரு, அவர் உங்களை தான் மொத மொத உங்களுக்கு ஆதரவாக வந்தவர் வேல்முருகன். நீட் பிரச்சனையிலலாம் வந்து உங்கள் கூட நின்னார் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று பீரியடில். அவருக்கு கிடைக்கிற மரியாதை என்ன? அப்போ நீங்கள் நீங்களும் சேர்ந்து அதிக பிரசங்கி தரேன்றீங்க. அப்போ வந்து கூட்டணியில் வர்றாங்க இது பண்ணுறாங்கன்னா எதுவுமே பேசக்கூடாதா? பேச விட்டு பதில் சொல்லுங்கள். இல்லை அந்த பிரச்சனையை பேச விடாத அளவுக்கு பிரச்சனையை சரி பண்ணுங்கள். அப்போ ரெண்டுமே இல்லை அப்படின்றது. இன்னும் நீங்கள் கேட்டிங்கல்ல திமுகவில் தான் பிரச்சனை இருக்குன்னு, நீங்கள் மட்டும்தான் இப்போ கேட்குறீங்க. மற்ற கட்சிகள்லாம் திமுகலே பிரச்சனை இல்லை, பிரச்சனை எல்லாம் அதிமுகக்குள்ளே தான் இருக்குன்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. எல்லா கட்சியிலையும் பிரச்சனை இருக்குது. தாவேக்கால இல்லையா?
இருக்கு.
எல்லா கட்சியிலையும் பிரச்சனை. காங்கிரஸில் இல்லையா? த இவருக்கு எதிராக இருபத்தஞ்சி மாவட்ட தலைவர்கள் போய் செல்வ பெருந்தகை மாற்றணும்னு இதை இப்போ மாற்ற போகிறாங்க. எல்லா மாவட்ட தலைவரையும் கலைக்க போகிறாங்க.
ஆமாம், நிறைய ஆதரவு பட்டியலில் சசி சசிகுமார் செந்தில் பேர் இருக்கிறதா வந்து வருது.
அது அது ஒரு இது. அப்போ அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. அதுக்கு திமுகவும் விதிவிலக்கு அல்ல.
எந்த கட்சியிலும் இது இல்லை,
அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் தேர்தல் நெருக்கத்தில் பார்க்கலாம். ஆட்சி இருக்கிற வரைக்கும் எங்கேயுமே சண்டை வராது, எது வராது, அமைதியாக இருப்பாங்க. ஆட்சி இல்லைன்னா எல்லா தகராறும் வரும். இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதியழகன் ஒருத்தர் ரஜினி மன்றத்துலேருந்து வந்தார். அவர் வந்து இன்றைக்கி அவர் தான் பவர்ஃபுல், ஏன்னா பணம் படைத்தவர்.
அடிப்படை திமுககாரங்கெல்லாம் ஒதுக்கப்பட்டு ஒன்றும் இல்லாமல் இருக்காங்க. நவாப்னு ஒருத்தர் அவ்வளோ செலவு பண்ணவர், கலைஞருக்காக கலைஞர் செலவு வச்சவர், எல்லாம் பண்ணவர். அவர் இன்னைக்கு ஒதுக்கப்பட்டு கட்சியிலேருந்தே வெளியேற்றப்பட்டிருக்காரு. மறுபடியும் ஏதோ இப்போ மன்னிச்சு சேர்த்துக்கிட்டு இருக்காங்க போல். செங்குட்டுவன் ஒருத்தர் இருந்தார், அவரையும் ஒரு சீட்டு கொடுக்காம பல இது பண்ணாமல் அவர். அப்போ அடிப்படை திமுகவுக்காக உழைத்தவர்கள் பலரும் ஓரங்கட்டு ஒதுக்கப்பட்டு வெளியில் சொல்ல முடியாமல் நொந்து நூலாக இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் அதிமுகவிலிருந்து வந்தவர்கள் பவர்ஃபுல்லாக பல இடங்கள்ல இருக்கிறத பார்க்குறோம். லேட்டஸ்ட்டு செந்தில் பாலாஜி, லட்சுமணன் விழுப்புரம் எம்எல்ஏ, இந்த மாதிரி பலரும். லட்சுமணனுக்கு அமைச்சர் பதவி கொடுக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க பொன்முடியை தூக்கிட்டு. அதனால் இது எல்லாமே அதிமுகவிலிருந்து வந்தவர்கள் தான் அதிகமாக திமுகவை கிட்டத்தட்ட அதிமுக தான் வழி நடத்துகிறது அப்படின்றது மாதிரி ஒரு பதினோரு பேர்கிட்ட பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே இருந்த திமுகவுக்கு உழைச்சவங்களாம் என்ன, அவங்க வெறுமனே இந்த மேடை கட்டுறதும் பேனர் வைக்கிறதும் அந்த மாதிரி இது இது ஆட்சியில் இருக்கிறதுனால அப்படியே பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆட்சி மாறிச்சுன்னா என்ன இவருன்னா அவ்வளோ பெரியவரா அப்படின்ற கேள்விலாம் வரும். அதனால் எல்லா கட்சியிலையும் எல்லா இடத்துலையுமே எல்லா கோஷ்டி பிரச்சனையும் இருக்குது. அப்பப்போ அதுக்கேற்ற மாதிரி யார் அதை இது பண்ணுறாங்களோ, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாத்தையும் வச்சு ADMK ல பெரிய பிரச்சனை பிரச்சனைனாங்க. அங்கே பிரச்சனையே இல்லைன்னு ஒற்றுமையாக இப்போ இருந்து காட்டிட்டாங்க. அதனால் இப்போ என்டிஏ அதை நோக்கி நகருது. அதுவும் இவர்களுக்கு பதற்றமாக இருக்குது. இதுதான் நிலமை.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி.